அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளுடைய சகல தேவைகள் நிறைவேற ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த துவாவை நாம் தினம்தோறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அல்லது தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் ஓதி வந்தால் நல்லா நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். இந்த துவாவை நம்மளுடைய ஹலாலான அனைத்து விதமான தேவைகளுக்காக ஓதலாம். அதாவது விரைவில் திருமணம் நடக்கவும், வியாபாரத்தில் பரக்கத் அதிகரிக்கவும், நம்மளுடைய அனைத்து விதமான நாட்டங்கள் நிறைவேறவும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் அது வெகு விரைவில் பூர்த்தியாகும். அந்த dua என்னன்னு பார்க்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வக்கீனா அதாபன்னார். இந்த துவாவின் பொருள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு இந்த உலகில் நற்பாக்கியத்தையும் மற்றும் மறுமையிலும் நற்பாக்கியத்தையும் வழங்குவாயாக மற்றும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. இதுவே இந்த துவாவின் பொருளாகும். இந்த துவாவை ஃபஜ்ருடைய நேரத்தில் அல்லது தஹஜ்ஜுடைய நேரத்தில் இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் அனைத்து விதமான ஹலாலான தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.